எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு, அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு, ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க, வண்டி வச்சு கொடுப்பீங்க, எல்லாம் கொண்டு வருவீங்க. ஆனா என் தொண்டர்களை கூப்பிட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லையே, வந்து குமிறாங்களே.
அண்ணன் திரு டி ஆறுசாமி அவர்களும் தலைமையேற்று நடத்த உள்ளார்கள். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரையாற்றுவதற்காக திரு பொன் இளங்கோவன் அவர்கள், தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவை துணைத் தலைவர் அவர்களும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆணைக்கிணங்க மின் கட்டண உயர்வை கண்டித்தும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடக்கும் ஆற்றல் மிகு டி ஆறுச்சாமன் தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும்.
திருப்பூர் மாநகர், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இந்த தமிழக அரசை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்திலே வரலாறு காணாத அளவிலே மின் கட்டண உயர்வை உயர்த்தி இருக்கிற மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற கர்நாடக அரசு தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணீரை தர மறுக்கின்ற அந்த கர்நாடக அரசை கண்டித்தும் திருப்பூர் மாநகர், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற ராயபுரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்கினிய தம்பி எஸ் எம் பட்டேல் அவர்களே, மிக சிறப்பானதாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி ஒன்றாவது வட்டக்கழகத்துடைய செயலாளர் ஜெயராஜ் அவர்களே, இரண்டாவது வட்டக்கழகத்துடைய கிட்டுசாமி அவர்களே, ராஜேஷ், பனிரெண்டாவது வார்டு சர்க்கரை, பதிமூணாவது வார்டு சாகுலா மீது, பதினாலாவது வார்டு செயலாளர் குமரேசன், பதினஞ்சு முருகன், பதினாறு ராஜ.
மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இதய தெய்வம் கேப்டன் அவர்களோடு ஆசியோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணியின் ஆணைப்படி இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் விடியா அரசை கண்டித்தும் கர்நாடக அரசை கண்டித்தும் தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்,
இது தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இது தேமுதிகவின்
தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர்
தேமுதிக பொதுச் செயலாளர்
அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தலையில் இடியாய் வீழ்ந்த மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம். மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கர்நாடக கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
பருப்பு பாதாயம் காணவில்லை.
காணவில்லை.
கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம்.
கண்டுபிடிக்க ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக பொதுச் செயலாளர்
தேமுதிக பொதுச் செயலாளர்
அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
தினம் தினம் செத்து பிழைத்து குடும்பம் நடத்தும் சம்சாரம் உயர்ந்தாச்சு. பால் விலையும் உயர்ந்தாச்சு, பத்திரப்பதிவு உயர்ந்தாச்சு, அத்தியாவசிய பொருள்களின் அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு. மளிகை பொருட்கள் எல்லாம் பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
பருப்பும் இல்லை, ஆயிலும் இல்லை.
கொள்ளை விலையில் தனியார் கடையில் நாடும் தமிழக நூற்படை காப்பாற்று, சிறு குறு தொழில்களை காப்பாற்று,
சிறு குறு தொழிலை காப்பாற்று,
விசைத்தறி தொழிலை காப்பாற்று,
விசைத்தறி தொழிலை காப்பாற்று,
ஜவுளி துறையை காப்பாற்று,
ஜவுளி துறையை காப்பாற்று.
மின்சாரத்தை கடன் வாங்காமல்
மின்சாரத்தை
சொந்தமாக உற்பத்தி செய்.
உற்பத்தி செய்.
மின்சார துறையின் கடனை எல்லாம்
எல்லாம்
மக்கள் தலையில் சுமத்தாதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு.
எங்கள் அன்னியார் அவர்களின் ஆணை கிணங்க மின்கட்டண உயர்வை கண்டித்தும் ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் பாமாயில், பருப்பு மற்றும் சில இதர பொருட்கள் முறையாக கிடைப்பதில்லை, இதை கண்டித்தும், அதே போல காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை வேண்டி அன்னியார் அவர்களின் ஆணை கிணங்க திருப்பூர் தெற்கு மாவட்ட மற்றும் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே நடக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் வரவேற்று என் முதற்கண் நன்றிகளை தெரிவித்து, காவிரி நீரும் தரவில்லை, மின்சார கட்டணத்தையும் ஏற்றியாச்சு. இதெல்லாம் போட்டோம், மக்கள் வாழலான்னா ரேஷன் கடையிலையும் பொருள் இல்லை. ஆனா நாங்க தான் வந்து நாற்பது சீட்டு வாங்கிட்டு நீங்க கொக்கரிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நாற்பது சீட்டு கொடுத்த அந்த மக்களுக்கு நீங்க தரக்கூடிய தண்டனை ரேஷன் கடையில பொருள் இல்ல, மின்சார கட்டணத்தை ஏற்றிட்டே இருக்கிறீங்க, பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏற்றிட்டே இருக்கிறீங்க. இதனால உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைச்சிருச்சுன்னு தெரியல. நிச்சயமா சொல்றோம், இதையெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கண்டிப்பாக கண்டிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அதுக்கு உதாரணம் தான் இந்த கூட்டம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்களில் மக்கள் தலையில் எந்த விதமான மாபெரும் விலைவாசி உயர்வு ஏற்றாமல் உடனடியாக காவிரி உங்க கூட்டணியெல்லாம் நீங்க கொண்டு போய் கோபாலபுரத்துலயும் உங்க அறிவாலயத்திலையும் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உங்க கூட்டணியெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டோட உரிமையை மீட்டு தராத இந்த டோபத்தல் அண்ணாச்சிக்கு நாங்க வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். எங்க ஆட்சியில மக்கள் எல்லாம் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்றீங்க. இங்க வந்து பாருங்க, இத்தனை பேர் கொடி குடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நிம்மதியா இருந்தா ஏன் இங்க வர்றாங்க? எதுக்கு இத்தனை பேர் இங்க வர்றாங்க? உடனடியாக சொல்றோம், மின்சார கட்டணத்தை உங்களால கையை இறக்க முடியலன்னா ஆட்சியை விட்டுட்டு போ, நடத்துறதுக்கு நாங்க இருக்கிறோம். தனி பெருமை ஆட்சி எங்களுக்கு பெருமையான ஆட்சி சொல்லி தமிழ்நாட்டுல நீங்க வந்து ஆட்சியை முடிச்சிட்டு உங்க உங்களுக்கு எழுதி கொடுக்க எழுதி கொடுத்தாலும் படிக்க தெரியாது, சுயமாவும் புத்தி கிடையாது. அப்புறம் ஆட்சி முதலமைச்சருங்கிற பேர்ல நீங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழக மக்களை வஞ்சித்ததெல்லாம் போதும். தயவு செய்து இந்த மின்சார கட்டண உயர்வை திரும்ப வாபஸ் பெறணும். காவேரி நீர்ல கர்நாடக அரசுல உங்க கூட்டணியெல்லாம் நீங்க தனியா வச்சுக்கிட்டு உடனடியாக தினசரி ஒரு டிஎம்சி தண்ணீரை வந்து பெற்றுத்தரணும்னு காவிரி ஆணையம் உத்தரவிட்டு இருக்குது. அந்த உத்தரவை நீங்க தமிழ்நாட்டில் அமல்படுத்தணுங்கிறதுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அடுத்தவருக்கு வாய்ப்பு அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுடைய ஆசையோடும் சிவனுள் சக்தி சரிபாதி என்ற வகையிலே கேப்டன் அவர்களுடைய கனவையும் லட்சியத்தையும் சுமந்து கொண்டு எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுக்குமே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழகத்தில் வரலாறு காணாத விலையேற்றத்தை கண்டித்தும் தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களாட்சி என்பது மக்களுக்காக, மக்களின் நலனுக்காகவும் மக்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும். மக்களாட்சி என்று சொல்லிக்கொண்டு தனது குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காகவும் தனது குடும்பம் சார்ந்த அனைவரின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுகொண்டு பாடுபட்டுக் கொண்டிருப்பது மக்களாட்சி அல்ல. நிச்சயமாக மக்களை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டும், மக்களுக்கு உண்டான நல்வாய்ப்பை தர வேண்டும். மக்களின் தலைவர் தலையில் வரி வரி சுமையை சுமத்தி அடித்து பிடுங்காத குறையாக பல வழிகளிலே வரிகளை உயர்த்தியும் பலவிதமான கட்டணங்களை வசூலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசு என்றுமே தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே மிகவும் தரம் தாழ்ந்த ஒரு திமுக இயக்கம் தான் திமுக, கேடுகட்ட இயக்கம் தான் திமுக. நிச்சயமாக மக்களாட்சி என்றால் மக்களுக்கானதாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்திற்காக இருக்கக்கூடாது. ஆகவே இனிவரும் காலங்களிலாவது தொழில்துறை தொழில்துறையினரையும் தொழிலாளர்களையும் மக்களையும் காக்குகின்ற ஒரு வகையில் ஆட்சி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தமிழகத்திற்கு தரம் தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகத்தை கேப்டன் வழியில் தான் நாம் திருத்த முடியுமே தவிர தார்மீக வழியில் திருத்த முடியும் என்பது சாத்தியமற்ற ஒன்றுதான். நிச்சயமாக கேப்டன் அவர்கள் சொன்னார், கர்நாடகமான கர்நாடக மாநிலத்தில் தலைநகரமான கர்நாடகத்திற்கு கரண்ட் இங்கிருந்து தான் செல்கின்றது. அவர்கள் தண்ணீர் தரவில்லை என்றால் இங்கிருந்து மின்சாரத்தை தடுத்து நிறுத்துங்கள், உடனடியாக அங்கிருந்து தண்ணீர் வரும் என்று சொன்னார். எங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் ஆசைப்படி நிச்சயமாக இனி எல்லாம் நடக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு வழிகாட்டின் வழிகாட்டின் பேரில் இங்கு வந்து மின்சார கண்டன மின்சாரத்துக்காக கண்டனம் தெரிவிக்க வந்த அரசை கண்டித்து இந்த மின் இந்த கண்டனம் நடக்கும் என்று கூறுகிறேன்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவருடைய ஆணைக்கிணங்கவும், கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எல் கே எஸ் அவருடைய வழிகாட்டுதலோடும், கழகத்தினுடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், எங்களுடைய எதிர்பார்ப்பு நாளைய தமிழகத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்திருக்கின்ற விருதுநகர் கண்டெடுத்த மாவீரன் தேர்தலிலே தோல்வியுற்றாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் விருதுநகரனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய அன்பு தம்பி we Vijayaprabhakaran அவருடைய உற்சாக குரலோடு சேர்ந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திருப்பூர் தெற்கு திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் பேரா செல்வராஜ் எம் ஏ பி எட் அவர்களையும் கண்டன கண்டன உரையாற்றி கண்டனை கண்டன பேருரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன் இளங்கோவன் அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கண்டன உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தன் இதயத்திலே வைத்து காப்பாற்றிய என்னருமை தலைவன் கேப்டன் அவர்களை வணங்கி, அவருக்கு பின்னாலே இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களையும் வணங்கி, இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றும் பொறுப்பை ஏற்றிருக்கின்றேன் அன்பு சகோதரர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதனுடைய அறிக்கையிலே மேனிஃபெஸ்டோவிலே என்ன சொன்னது என்று நாங்கள் எல்லாம் கொஞ்சம் சற்று திருப்பி அதை எடுத்து பார்க்கணும். அதில் என்ன சொன்னார்கள்? மின் கட்டணத்தை மாதா மாதம் கணக்கெடுப்போம் என்று சொன்னார்கள். ஆக மாதா மாதம் கணக்கெடுக்கும் பொழுது என்ன லாபம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்தந்த மாதத்திற்குண்டான குறுகிய தொகை வரும், மின் கட்டணம் உயர்வுக்கு கட்டுப்படாத வகையிலே இருக்கும் என்ற ஒரு அடிப்படையிலே அந்த ஒரு திட்டத்தை கொடுத்திருந்தார்கள். ஆனால் அது நடுவர் நீதிமன்றம் முன்னால் முடிவு செய்தது என்ன தெரியுங்களா? நமக்கு வந்து நானூற்றி பதினாலு டிஎம்சி தண்ணி, நானூற்றி பதினாலு. கர்நாடகாவுக்கு இருநூற்றி எழுபது டிஎம்சி தண்ணீர். அவன் எவ்வளவு தெரியுங்களா விவசாயம் பண்றான்? முப்பத்தி மூவாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர்.
மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளிலே பொருட்களை உடனடியாக அப்பாவி மக்களுக்கு வழங்க வேண்டும். தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு உடனடியாக திறந்துவிட வேண்டும். கர்நாடகத்திலே மழை பெய்தால் அந்த உபரி நீரை திறந்துவிட்டு தமிழகத்துக்கு நாங்கள் தண்ணீர் திறந்து விட்டோம் என்று சொல்லி இந்த நாடகத்தை எல்லாம் அரங்கேற்றக்கூடிய அந்த காலத்தை தமிழக மக்கள் நன்காக அறிவார்கள். அதனாலே தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு உடனடியாக தர வேண்டும். அதற்கு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு கருத்துக்களை மிக அருமையாக எடுத்து கூறி கண்டன உரையாற்றி இருக்கின்ற கழகத்தினுடைய தொழிற்சங்க துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன் இளங்கோவன் அவர்களுக்கு நன்றியை சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவாக நன்றியுரையாற்ற கருவம்பாளையம் பகுதி கழகத்துடைய செயலாளர் விகாசினி வி எஸ் தேவேந்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்று வெற்றி நடை போடும் எங்கள் கழக பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மற்றும் தெற்கு தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த
திராவிட கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் முதன் முதலாக போட்டியிட்ட போது தேர்தல் அறிக்கையிலே புரட்சி கலைஞர் சொன்ன மிக முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் பொருட்கள் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வரும் என்று சொன்ன அந்த தலைவனுக்கு பின்னாலே இன்று நாங்கள் பயணிப்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்க முடியாமல் தவிக்கின்ற நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. மீண்டும் இது போன்ற நிலை ஏற்பட்டால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பொறுத்துக் கொள்ளாது. மீண்டும் இது போன்ற ஆர்ப்பாட்டம் இல்லை, சாலை மறியல் போராட்டம், சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கும் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே பெருமை கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும், மாநகர் மாவட்ட கழகத்தில் அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும், கலந்த கலந்து கொண்ட பொதுமக்களும் பொதுமக்களுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், ஒளி ஒளி அமைத்து கொடுத்த நண்பர் திருப்பதி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.